அண்ணன் பேரை கூட போட்டுக்கிறேன் மொபைல் நம்பர் சொல்லுங்களேன் ஆ நைன் டபுள் ஃபோர் த்ரீ ஒன் நைன் டூ ஓகே ஆமா தி தினசரி நம்ம வீட்டுக்கு எத்தனை லிட்டர் பால் வாங்குறோம் ஆ ரெண்டு லிட்டரு கண்டிப்பாக வாங்குறோம் அவ்வளோ தான் பாருங்கள் நான் டூ லிட்டர்னு போட்டுக்கிறேன் இப்போ நம்ம குடும்பத்துக்கு மாசத்துக்கு எவ்வளோ அரிசி வாங்குவோம் ஒரு முப்பது கிலோ வாங்குவோம்மா சராசரி தானம் இருபதோ முப்பது ஒரு முப் இருபத்தஞ்சு கிலோ போட்டுக்கட்டுமா

போன நம்ம வந்து நம்மளுடைய ஆட்சியில் நம்ம அம்மா முதலமைச்சர் அம்மா இருந்தாங்க அப்புறம் எடப்பாடி ரைய முதலமைச்சர் இருந்தாங்க அப்போ நம்ம ஈபி பில் கட்டணும் இப்போ நம்ம வீட்டில் இபி பில் கட்டி எவ்வளோ கட்டியிருப்போம் ஆயிரம் ரூபாய் கட்டணும் எவ்வளோ தான் சப்ஜெக்ட் ஆயிரம் ரூபாய் கட்டணும் ரெண்டு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கரெக்ட் ரெண்டு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் இப்போ ரெண்டு மாதத்துக்கு எவ்வளோ கட்டுறோம் ஆ நாலாயிரம் இதுதான் டிஃப்ரென்ஸ் ஸோ ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் கட்டுறோம் இப்போ திமுக ஆட்சியில் நாலாயிரம் ரூபாய் பில் கட்டுறோம் ஓகே வீட்டு வரி இப்போ இது சொந்த வீடா வீட்டு இப்ப நம்ம சொந்த வீட்டு வரி கட்டியிருக்கோமா அங்க ஊர்ல வீட்டு இருக்குல்ல சன்மான செம்மணா வீட்டு வரி எவ்வளவு கட்டணும் போன நம்ம ஆட்சியில கிடப்படைய முதலமைச்சர் அப்ப வீட்டு வரி எவ்வளவு கட்டியிருப்பான் முந்நூறு ரூபா கரெக்டா சொல்றீங்க முந்நூறு ரூபாய் கட்டணும் நான் அதான் இதுல போட்டுக்கிறேன் பாருங்க நீங்க சொல்றது மட்டும் தான் போடுறேன் முந்நூறுபா இப்ப பெத்திமுக ஆட்சியில நம்ம எவ்வளவு வீட்டு வரி கட்டணும் அதே செம்மணை வீட்டு மூவாயிரம் ரூபா அப்போ வந்து முந்நூறு ரூபா கட்டினப்ப மூவாயிரம் ரூபா கட்டிருக்கோம் டபுள்

அம்மா காலத்துல அதுக்கப்புறம் எடப்பாடி முதலமைச்சர் அப்ப நம்ம வந்து இது லேப்டாப் வாங்கினோமா நம்ம குடும்பத்துல இருக்காது வாங்கணும் வாங்கிருக்கோம்ல ரைட் இப்ப லேப்டாப் வாங்கிருக்கோமா இல்ல அப்ப அம்மா ஆட்சி அம்மா ஆட்சியில அம்மாவும் கொடுத்தாங்க எடப்பாடியாவும் லேப்டாப் கொடுத்தாங்க இப்ப நம்ம லேப்டாப் வாங்கல இல்ல ரைட் வாங்கலன்னு கேட்டா அம்மான் வாங்கலன்னு போட்டோம் அப்புறம் நம்ம வீட்டுல யாருக்கா கல்யாணம் நடந்திருக்கும் அப்ப தாலிக்கு தங்கமும் ஐம்பதாயிரம் ரூபாய் படமும் கொடுத்தோம் முதல்ல வாங்கியிருக்கோம் முத்துக்கு வாங்குனீங்க ஆமா அப்போ வந்து எவ்வளவு பவுன் நம்ம நேரம் வாங்குறீங்களா தாலிக்கு தங்கம் அரை பவுனா ஒரு பவுனா அம்மா இருந்தப்ப அரை பவுன் கொடுத்தாங்க எடப்பாடி வந்து அது ஒரு பவுன் ஆக்குனாங்க அரை நீ வாங்கினது அரை பவுனு இப்போ இப்போ கொடுக்கலல்ல இப்போ அது நமக்கு போச்சு அந்த திட்டம் நிறுத்திட்டாங்கல்ல இப்ப ஸ்டே ஸ்டாலின் நச்சுனா திட்டத்தை நிறுத்திட்டாங்க இருசங்க ஸ்கூட்டி நம்ம அம்மா ஆட்சி காலத்துல ஸ்கூட்டி கொடுத்தாங்க இருபத்தாயிரம் ரூபாய் மானியம் அப்புறம் எடப்பாடி வந்து ஸ்கூட்டி கொடுத்தாங்க இப்ப அதுக்கு ஸ்கூட்டி இல்ல நம்ம வாங்கிருக்கோமா யாராவது ஸ்கூட்டி வாங்கல நம்ம வீட்டுல யாரும் வாங்கல சரி ரைட் இல்ல அதே போல அம்மா சிமெண்ட் நம்ம ஆட்சியில அது போல ரைட் அவ்வளவுதான் சப்ஜெக்ட் அவ்வளவுதான் சார் நீங்களே இதை உங்களுக்கு அப்படியே கிழிச்சு கொடுத்துறேன் இப்போ நீங்க இப்ப நான் வந்து நீங்க என்ன சொன்னீங்களோ அதை மட்டும்தான் இந்த மொபைல போட்டேன் அப்ப நம்ம ஆட்சியில அண்ணன் நம்ம அம்மாவுடைய ஆட்சியில எடப்பாடிய முதலமைச்சர் இருந்தப்ப என்ன நடந்தது இப்ப என்ன நடக்கின்றது உதாரணத்துக்கு நீங்க ஸ்கூட்டி வாங்கல நான் போடல மத்தபடி தாலிக்கு தங்கும் நீங்க வாங்கிருக்கீங்க அதை நான் போட்டேன் வாங்கிருக்கீங்க போட்டேன் இப்ப போடல இது இது வந்து இப்ப நீங்களே இதை பாருங்க எவ்வளவு உங்களுக்கு லாஸ் பாருங்க கீழே அமௌண்ட் பாருங்க கண்ணாடி போட்டு பாருங்க ஃபுல்லாக படிக்க பதினஞ்சு லட்சத்து பதினஞ்சு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு